ஓம் நமச்சிவாயா. என் அன்பு தங்கமே, நீ நேசிக்கும் உன்னுடைய துணை நீயே கதி என்று நாளை உன்னை தேடி வரப்போகின்றார். எதனால் என்று உனக்கு தெரியுமா? இதை முழுமையாக கேள் தங்கமே, உனக்கே புரியும். நீ அனுதினமும் என்னிடம் வேண்டுவது, என்னவர் என்னை விட்டு பிரிந்திருக்கின்றார், அவரை விரைவில் என்னுடன் சேர்த்து வையுங்கள், எனக்கான மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் தாருங்கள் என்றுதானே. நிச்சயம் உனக்கான மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் நான் கிடைக்க செய்வேன் தங்கமே. அன்பாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, கிடைக்காது என தெரிந்ததும் எதிர்பார்க்காதே, அவமானப்படுத்தப்படுவாய். நல்ல குணம் படைத்த உன்னை புரிந்து கொள்ளும் காலம் உன்னுடைய துணைக்கு வந்துவிட்டது. உன் குணத்தை அறிந்துதான் உன்னுடைய துணை நாளையே உன்னை தேடி வரப்போகின்றார். உனக்கான இன்பமும் நிம்மதியும் முழுமையாக உனக்கு கிடைக்க நான் செய்ய போகின்றேன். நீ எங்கு சென்றாலும் உன்னை பற்றி குறை கூறவே காத்து கொண்டிருக்கும் உலகம் இது. உன்னை பற்றி குறை கூற அவர்கள் உத்தமர்களும் இல்லை. குறை கூறியது எண்ணி கவலைப்பட நீ கோழையும் இல்லை தங்கமே. நீ என் செல்ல குழந்தை. உனக்கானவர் உனக்காகவே படைக்கப்பட்டவர். அவரே நிச்சயமாக உன்னை தேடி நாளை வருவார். மனமகிழ்ச்சியோடு அவரை ஏற்றுக்கொள்ள தயாராக இரு தங்கமே. நான் இருக்கின்றேன். ஓம் நமச்சிவாயா.